Hallo Leute, guten Morgen. Ich bin zum Frühstück gekommen. நான் வந்து காலை உணவு அருந்த வந்திருக்கிறேன். இப்போ Frühstück வந்து das Frühstück தெரியும், அதனால் அது இன்றைக்கி கேள்வி இல்லை. இது வந்து கஞ்சி, பொரிட்ஜுன்னு சொல்லுவோம். அதுவும் இப்போ கேள்வி இல்லை. அதை வந்து நான் உப்பு போட்டு சாப்பிடுவேன். இந்த உப்பு பேக்கெட் எடுத்த உடனே உப்பு பேக்கெட்டில் பாருங்கள், சால்ட்டுன்னு எழுதியிருக்கா? அடுத்தது எந்த மொழின்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். மூணாவது நம்மளுடைய டாய்ஷில் எழுதியிருக்கு Salz. Salz, Salz bedeutet salt, உப்பு. இப்போது ஜால்ஸோடைய இது என்ன, ஜெண்டர் என்ன சொல்லுங்கள். அப்புறமா ஜால்ஸை வச்சு ஒரு வாக்கியம் எழுதுங்க. Bitte schreiben Sie im Kommentare. Hallo Leute, guten Morgen. Ich bin zum Frühstück gekommen. நான் வந்து காலை உணவு அருந்த வந்திருக்கிறேன். இப்போ Frühstück வந்து das Frühstück தெரியும், அதனால் அது இன்றைக்கி கேள்வி இல்லை. இது வந்து கஞ்சி, பொரிட்ஜுன்னு சொல்லுவோம். அதுவும் இப்போ கேள்வி இல்லை. அதை வந்து நான் உப்பு போட்டு சாப்பிடுவேன். இந்த உப்பு பேக்கெட் எடுத்த உடனே உப்பு பேக்கெட்டில் பாருங்கள், சால்ட்டுன்னு எழுதியிருக்கா? அடுத்தது எந்த மொழின்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். மூணாவது நம்மளுடைய டாய்ஷில் எழுதியிருக்கு Salz. Salz, Salz bedeutet salt, உப்பு. இப்போது ஜால்ஸோடைய இது என்ன, ஜெண்டர் என்ன சொல்லுங்கள். அப்புறமா ஜால்ஸை வச்சு ஒரு வாக்கியம் எழுதுங்க. Bitte schreiben Sie im Kommentare.